உங்கள் வாழ்வில எந்த தானம் செய்தால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. என்ன தானம் செய்தால் என்ன பலன்? ஆட்டுபவனும் ஆடுபவனும் அந்த சிவமே. உங்கள் வாழ்வில எந்த தானம் செய்தால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். ஆடைகள் தானம் ஆயுள் விருத்தி, குழந்தைகள் சிறு வயதில் இறந்து விடுவது தடுக்கப்படும். கண்டாதி தோஷம் விலகும். அவரவர் பிறந்த நட்சத்திர நாளில் ஆடை தானம் செய்வது மிக நன்று. வியாழக்கிழமை என்று ஆடை தானம் செய்வதால் பெண்களிடம் நல்லுறவும் சுகபோக பாக்கிய விருத்தியும் உடல் வலிமையும் உண்டாகும். தேன் தானம் புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள், கர்ப்பப்பை வலிமை இல்லாதவர்கள் வெண்கல பாத்திரத்தில் தாரா பலனுள்ள நட்சத்திரத்தன்று. இதை அறிய உங்கள் ஆஸ்தான ஜோதிடரை அணுகவும். சுத்தமான தேனை தானம் செய்ய வேண்டும். நோய் தொல்லையால் அவதிப்படுபவர்கள் வெண்கல கிண்ணத்தில் சுத்தமான நெய் தானம் செய்ய வேண்டும். சகல விதமான நோய்களும் தீரும். தீப தானம் இஷ்ட தெய்வ சன்னதியில் மாதம் ஒரு முறை 10 தீபம் ஏற்றினால் கண் கோளாறுகள் தீரும். அல்லது ஏழை மற்றும் பிராமணர்களுக்கும் கோவில்களுக்கும் மின்விளக்கு வசதி செய்து கொடுத்தால் பார்வை திறன் எப்போதும் பாதுகாக்கப்படும். அரிசி தானம் பூர்வ ஜென்ம தோஷங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்தவை விலக ஏழை அல்லது பிராமணர்களுக்கு அரிசி தானம் செய்ய வேண்டும். யாருக்கு வீடு வாசல் இல்லையோ அவர்களுக்கு தானம் செய்தால்தான் நாம் தானம் செய்த பலன் நமக்கு உண்டு. கம்பளி பருத்தி தானம் வாயு சார்ந்த நோய் உள்ளவர்கள், வயது முதிர்ந்தவர்களுக்கு கம்பளி தானம் செய்தால் நோய் தீரும். வெண்குஷ்டம் அறிகுறி தென்பட்டால் பருத்தி தானம், பருத்தி உடைகள் செய்து அதிலிருந்து மீண்டு விடலாம்.